நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்த வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு
வன்னியர் சங்கம்
வாழ்க, வளர்க,
வன்னியர் ஒற்றுமை, வன்னியர் ஒற்றுமை,
ஓங்குக, ஓங்குக.
மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா மருத்துவர் சின்னையா pattali makkal katchi pattali makkal katchi சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா pattali makkal katchi
வாழ்க, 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 வளர்க, வளர்க, வாழ்க, வாழ்க, வளர்க.
அப்படியே நீங்க பக்கம் நின்று
முனைவர் sowmiya anbumani அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்த உங்களுக்கு நன்றி சொல்லி வந்திருக்கிறார்.
ஜனங்க இருக்க வரையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எது ஒன்றாலும் எங்கள் உதவி உங்களுக்கு தேவைப்படுது.
கண்டிப்பா, நீங்க இருந்ததால தான் இவ்வளவு ஓட்டு நம்ம வாங்கணும். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
நாங்கள் பார்த்துக்கிறோங்க, எந்த கவலையும் படாது. ஐயா வரும்போது இப்போ ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்ன வந்து நாங்கள் ஆறுதல் கொடுத்தோம். இந்த விஷயம் நான் மக்கள் வந்து விட்டுட்டாங்க, நீங்கள் கவலையப்படாதீங்க, இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நீங்க போடுங்க. அண்ணே குமரவேல் வன்னியர் சங்கம்.
ரொம்ப நன்றி.
வந்து உங்களோட நான் கூட இருப்பேன்றதை உறுதியா சொல்றேன். உங்க பாசத்துக்கு, உங்க வாக்குகளுக்கு மேலாக உங்களுடைய பாசத்துக்கு நான் என்னைக்கும் நன்றியோட இருப்பேன். மிக்க நன்றிமா, எனக்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. நன்றி.
நன்றிங்கம்மா.
சௌமா இருக்காங்க.
அந்த இடத்துல போட்டு. எல்லாரும் 1 லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க. இவங்க மட்டும் இவ்வளவு கட்சி வரைக்கும் போயிட்டு கொடுத்தாங்க. வேற ஓட்டெல்லாம் அதிகமாக இருந்தா நீங்க எல்லாம் சந்தோஷமா.